கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தலையணை மந்திரம் என்றால் என்ன? இது வந்து பலர் பலவிதமாக புரிஞ்சுக்கலாம், நம்ம பல கோணங்களில் பார்த்துக்கலாம். மந்திரத்தை தலைகணையில் சொன்னாக்கா தலையணை மந்திரம். மந்திரத்தை இந்த தலையணை மந்திரத்தை பல விதத்தில் பார்த்துக்கலாம். இப்போது தலைக்காணி உனக்கு, பொண்டாட்டி தலைக்காணி நீ. எப்படி அப்படின்னா, நீங்கள் தலைகாணியில் படுத்துக்கணும், கையை வந்து நீட்டினீங்கன்னா கையில் அவ பத்துப்பா, புரியுதா? நீங்கள் தலைகாணியில் பத்துங்கிறீங்க, உன் பொண்டாட்டி தலைகாணியில் பத்துன்னு இருப்பா. இப்போ அவள் எதனா பேசினாருன்னா அது பேர் என்ன அப்படின்னு கேட்டால் தலையணை மந்திரம். அங்கே பத்துன்னு சொல்லுவா. எங்க அக்கள் நாத்தடிக்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. அது குறிப்பு, அது இப்போ அது வந்து பின் குறிப்பு. அக்கள் நாற்று வச்சாலும் அங்கே தான் பத்துக்குன்னு. என்ன இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது, கஷ்டம்தான். சிந்திக்க வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நமக்கு அப்போ தான் வந்து ஸ்பார்க் வரும். ஏன் முன்னேற முடியாது வாழ்க்கையில்? கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்லிட்டு சும்மா இல்லை, கையில் பத்துனுங்கிறவோ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக வந்து கால் மேலே போகிறதோ இல்லை நீ கால் போல போட்டுக்கிறதுக்கான முயற்சி செய்யறதோ செஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக போய் எப்படிம்மா சொல்கிற, இல்லை எப்படி சொல்கிற, எப்படி சொல்ல சொல்கிற, எப்படி தேனு சொல்கிற, எப்படி மயில் சொல்கிற, எப்படி மான் சொல்கிற, எப்படி மல்லிகை சொல்கிற. ஏன் எங்கே ஆரம்பித்தாங்க நம்ம வாழ்க்கையில்? பாருங்கள், உங்கள் அப்பாவுக்கு 4 பசங்க, 2 பொட்டை புள்ளிங்க. அதுங்க ஒன்று கல்யாணம் ஆச்சு, ஒன்று கல்யாணம் ஆகலை. இந்த வீடு சின்னது, இதை வச்சு நம்ம வாழ்ந்தால் எப்படி பண்ண முடியும்? பெருசாக நம்ம வாழ முடியாது. உங்கள் சம்பாத்தியம் நம்பி தான் இந்த 4 பேருமே இருக்கிறாங்க. உங்கள் அப்பா வீட்டில் என்ன பண்ணுகிறாரு? ரிட்டையர்ட் ஆகிட்டு சும்மா உட்காந்துக்கிறாரு. எங்கள் அப்பா கொடுத்த நகையில் பாதி இப்போ அபேஸ் பண்ணிட்டாங்க. இங்கேயே இருந்தால் என்ன என்ன மந்திரம் ஓதிட்டாங்க தானே. அந்த 12 வயசில் காயத்ரி மந்திரம் சொல்லும்போது கூட உனக்கு சரியாக புரிஞ்சிருக்காது. இப்போ இவனுங்க அவன் தெளிவாக கொஞ்சம் அடுத்தது நாள் மறுநாள் வந்து எப்படி செயல்படுவே அப்படின்னு கேட்டேன்னா, நான் ஒரு தனியாக வீடு பார்க்கலான்னுக்கிறேன்னுவேன். ஏன் வாழ்க்கையில் முன்னேற போகிறேன்? அவ வீடு பார்க்க சொல்லையா? இப்போ அம்மா காரியா சொல்லுவா, ஏன் உன் பொண்டாட்டி சொன்னாலா, எதுக்கே தனி குத்தனம் போக சொல்லி? நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்ம பொண்டாட்டி சொல்லவே இல்லை, கோவம் வரும். ஏன் நான் எனக்கு அறிவு இல்லையா? எனக்கு அறிவே இல்லைன்னு நினச்சிக்கிறியா? நான் சொந்தமாக வீடு கட்டணும், சொந்தமாக வாழணும்னு நான் நினைக்க மாட்டேனா? இதெல்லாம் அவ சொல்லி தான் நான் செய்யணுமா? அவன் அங்கிருந்து சொல்லுவார், நான் எப்போங்க உங்ககிட்ட சொன்னேன், உங்கள் அம்மா நாங்கள் இப்படி சொல்கிறாங்க.
அவங்க வீடு தனி குத்துன போக சொன்னாளா? என்ன சொன்னா? முன்னேற முடியாதுங்கன்னு தான் சொன்னான். உன்னால் முடியாதுன்னு ஒன்று உனக்கு வீடு கொண்டு என்ன ஆயிடுச்சு? ஆக்சுவலாக உனக்கு இப்போ தலைக்காணி இங்கே வச்ச உடனே காலை மேலே போட்ட உடனே உன்னால் முடியல. எது அங்கே நடக்க வேண்டிய செயல் முடியலன்றத வெளியே வந்து நான் இதை முச்சி காட்டுவேன்றதுதான் விஷயம். ஏன் அந்த மந்திரத்தை ஒத்துக்கினேன்? மேட்ரு அங்கேயே முடிஞ்சிருந்தா பேசுவா. இங்கே வந்து கக்கத்தில் வந்து பத்தாள்னா நீ வேலை செய்வேன்னா உன் பக்கத்துல வந்து படுப்பா, பேச விடுவான் பாரு, மந்திரம் பலிக்கும். அந்த பேய் அங்கேயே ஓட்டிருக்குமா இல்லையா? எங்க இங்கே முடியல, காலை மேலே போட்டு பார்த்த, என்ன பண்ணி பார்த்தோம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. வெளியா டைரக்டாக ஒன்றா சொல்ல, வாடகை போகலாம், நீங்கள் மட்டும்தான் சம்பாதிக்கிறீங்கன்னு அவ்வளவுதான். ஒரு வார்த்தை தான். சின்ன மந்திரங்கள்லாம் பெருசாலாம் இருக்காது. இப்போ இந்த தலை வந்த மந்திரத்தை நான் அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த இன்னொரு தலைகாணி, இந்த தலைகாணி இது இல்லை, எத்த அவளுக்கு போட்டு கடையில் போய் ரெண்டாவது தலைகாணி வந்து அக்கல் நடுவில் சொருவிக்கணும். கால் அக்கல் இருக்குது இல்லை, அங்கே சொருவின்னு பார்த்து தூங்கணும். அப்போ உனக்கு தலையணை மந்திரமே கேட்காதியா? ஆமாம், உனக்கும் எனக்கும் நடுவில் ஒரு தலைகாணி இருக்கும். இப்போ தலைகாணியவே மந்திரமாக்கிடணும். தலையணை மந்திரம் அப்போ செலவாது. எப்போ தலைகாணி என்ன வாங்கிட்டேனா மந்திரமாக்கிட்டேனா? புரிஞ்சிச்சா? தொட இடுக்களை வச்சிடணும். இன்னும் தலைகாணியாக இருக்கணும். இப்போ தலைகாணியாக இருக்கணும். உங்கள் பெட்டில் 4 தலைகாணி இருந்தால் தலையணை மந்திரம் செல்லாது. யார் கட்டில் 4 தலைகாணி இதோ அவன் வெற்றி வீரன். ரெண்டே தலைகாணி தான் வீட்டில் இருக்குதுன்னா பாவம் அவன். அதனால் முதல்ல போய் மந்திரம் செல்லக்கூடாதுன்னா அதுக்கு ஒரு ரெமிடிஸ் இருக்குது. 4 தலைகாணி வாங்கி போடு. ஆடு போய் பாரு, நிறைய ஆடு வந்திருக்கும். நம்ம அந்த மாதிரி ஆடு கம்பெனி இல்லை. ஒரு காலம் நம்ம யூடியூப்லேயே ஆடு பண்ணுற கம்பெனியாக இருந்தால் இந்த இடத்துல என்ன பண்ணலாம், நம்ம எந்த தலைகாணியை வாங்குங்கோ அப்படின்ட்டு என்ன பண்ணலாம், நம்ம ஆடு போட்டு காசு சம்பாதிக்கலாம். யாருன்னா கட் பண்ணி போடுறவங்களும் போடுவாங்க. ஏன்னா போட்டுக்கலாம் அந்த மாதிரிலாம். ஒரு யாரோ கம்பெனி தலைகாணி கம்பெனிக்குதுன்னு வச்சுக்க, இந்த வீடியோவில் கட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி போட்டு பின்னாடி தலைகாணியை போட்டு விற்றுக்கலாம். புரிஞ்சிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். தலைகாணி மந்திரத்துக்கு என்ன பண்ணா, தலையணை மந்திரம்னா இன்னொன்று இருக்குது, ஆன்மீகமானதாக இருக்கும். உங்கள் வலி, உங்கள் துக்கம், உங்கள் கவலை எல்லாத்தையும் நீங்கள் தலைகாணி கிட்ட தான் சொல்லுவீங்க. உங்கள் வேதனையெல்லாம் நீங்கள் ரணத்தெல்லாம் அங்கே தான் ஆத்திப்பீங்க. தலைகாணி மாதிரியான ஒரு பொருள் இல்லவே இல்லை. நீங்கள் போய் அங்கே போய் குப்புற பத்து அழலாம், விசும்பலாம், அது ஈரத்தெல்லாம் உறிஞ்சின்னு சந்தோஷமாக கம்முன்னு இருக்கும். எது? தலைக்காணி. தலைக்காணி ஒரு மந்திரவாதி.
தொடையிடுக்களை வச்சுக்கிறது மட்டும் கிடையாது, அதை வச்சு என்ன பண்ணலாம் நீ அதை கூட அழலாம். இப்போ புதுசாக சாமியார்கள்லாம் ஒரு உத்திகளை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. யார் மேலேனா கோவம் வந்தால் தலைகாணி மேலே அடின்ட்டான். ஆமாம், இந்த மாதிரி உத்தியெல்லாம் இருக்குது. தலைகாணியை போட்டுக்கணும், உனக்கு யார் கோவம் வருதோ அவங்கள நினச்சிக்கணும், அடிக்கணும். எதை? தலைகாணியை. கையும் ஒன்றும் ஆகாது, தலைகாணியும் ஒன்றும் ஆகாது. ஆனால் மனசு லேசாகிடும். ஏன்னா அடித்த ஃபீல் இருக்குது இல்லை, யாரையோ ஒருத்தர் அடித்த ஃபீல் இருக்கும். இது மாதிரி உத்தியெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களாங்கிறாங்க. அது நான் சொல்கிற உத்தி இல்லை, நிறைய பேர் ஊரில் உலகத்துலலாம் அது மாதிரி சொல்லுங்கிறாங்க. அது எந்த இல்லை. இந்த மாதிரி உத்தியும் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கையாளலாம். இப்போ தலைகாணி வச்சு என்னென்ன பண்ணலாம், கால் சந்தில் வச்சுக்கலாம், இல்லை 4-5 தலைகாணி வாங்கி வச்சு மந்திரங்கள்லேருந்து தப்பிச்சிக்கலாம். அது தூக்கி வச்சு அடிச்சு கோவத்தை தணிச்சிக்கலாம். புத்திசாலி போச்சுப்பான். இது மேலே நானா சொல்ல முடியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.